ரொம்ப டேஸ்டான முறையில் கிராமத்து ஸ்டைலில் புளி ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுட்டு ஒரு இடி உரலில் ஒரு டீஸ்பூனு சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்து தட்டி தனியாக எடுத்து வச்சுட்டு, அதே இடி உரலில் ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை ஒரு இனுக்கு, கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்தி நல்லா தட்டிட்டு இதோட பத்து பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு ஆறு பல் சேர்த்தி நல்லா இந்த மாதிரி பருவருன்னு தட்டி ரெடி பண்ணி வச்சுட்டு, ஊற வச்சுருக்கிற புளியை கரைச்சிட்டு சக்கையெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு அதோட ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துட்டு தூளுப்பு சேர்த்தி நல்லா கையால் பிசைஞ்சு வச்சுட்டு இதில் தட்டி சேர்த்துருக்கிற பொருளெல்லாம் சேர்த்திட்டு பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்திட்டு மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டுட்டு நல்லா கையால் பிசைஞ்சு வச்சுட்டு தாளிக்க கடாயில் தேங்காய் கொஞ்சமாக சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம் ரெண்டு சேர்த்தி காஞ்ச மிளகாய் ரெண்டு கிள்ளி சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்தி நல்லா பொரிய விட்டுட்டு இதில் கரைச்சி வச்சிருக்கிற ரசத்தை சேர்த்திட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்தி பொடியாக கட் பண்ணி மல்லித்தழையை சேர்த்திட்டு கால் டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்தி எல்லாம் ஒன்றா கலந்து விட்டுட்டு கொதி விடாமல் நுர வந்த உடனே இறக்கிட வேணும்.
தாளி.